தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருந்தது. இப்போ அதில் சாலைகள்லாம் போட்டிருந்தாங்க, ஏர்போர்ட்லாம் கட்டியிருந்தாங்க, கோவிலே கூட, இப்போ ராமர் கோவிலே கூட, இப்போ ராமர் கோவில் கூட ஒழுகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வரும். இப்போ ஏர்போர்ட்
ராமர் கோயில் ஒழுகுது, சாலை வந்துட்டு பொழந்துக்குது, அப்புறம் அயோத்தியினுடைய ரயில்வே ஸ்டேஷனுடைய மதில் சுவர் விழுந்துருது, அதுக்கப்புறம் விமான நிலையத்துக்கு போனால் அங்கே அந்த தலைமையிலே விழுந்துருச்சு. நான் இப்போ தான் மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு இப்படி தான் இருக்கணுன்றதான் எல்லா விமான நிலையம் கட்டப்பட்டிருக்குது. ஆனால் இங்கே மட்டும் அப்படியே செல்லு செல்ல பேத்து பேத்து விழுது, நூறு முறைக்கு மேலே மெட்ராஸில் விழுந்துருச்சு. அங்கே என்னடான்னா அந்த மாதிரி செல்லு செல்லாக உழுது விழுந்ததெல்லாம் நம்மளுக்கு தெரியாது போல, அது ஒட்டு மொத்தமாக விழுந்துருச்சு கார் மேலேயே. ஒருத்தர் செத்து போயிட்டாரா?
இறந்துட்டாரு.
ஆ, அவ்வளோதான். இதுதான் இவனுடைய ஆட்சி. பாருங்க, ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஆட்சியாளன்றவனுக்கு வந்துட்டு முதல்ல ஆழ்ந்த அறிவு வேணும், பரந்த இதயம் வேணும். இது ரெண்டும் தான் ஆட்சி. அது ரெண்டுமே இல்லாதவங்க தான் RSS பிஜேபிக்காரங்க. அடுத்தவனை அடிக்க சொல்றது, அழிக்க சொல்றது, மாபட்டாக்கு நீ இதை சாப்பிடாதுன்னு சொல்றது, குத்திடுவான்னு சொல்றது, சூளத்தை எடுத்து காட்டுறது, இவங்கெல்லாம் நான் அரசியல்வாதிகளா? இவங்களை தடிகள் தடி பயலுகளா, தடிமார் அப்படின்ட்டு இந்த உள்துறை அமைச்சர் ஒரு நீதிபதி சொன்னார், தடிமார் அடிதடி பையன் அப்படின்னு, ரவுடி பையன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொன்னார். இதெல்லாம் நடந்திருக்குது இந்த நாட்டில். எப்படியாப்பட்டவங்க கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன தெரியும்? எதுவுமே நடக்காதுங்க. எதுவும் நடக்குதான்னு கண்காணிக்க கூட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை கார்பரேட்டுக்கு சர்வ் பண்ணணும், அதான் வெளிநாட்டு சக்திகளுக்கு தேவை. வெளிநாட்டு சக்திகளுக்கு தேவை இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கக்கூடிய பணமெல்லாம் அவங்களுக்கு போகணும். நான் ரஃபால் விமானம் வாங்குறேன், நான் இந்த ட்ரோனை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் விலையை போட்டு பில்லை போட்டு கொடுத்து அடிச்சு தின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. இவ்வளோதான் இங்கே பண்ண போகிறது. நாட்டை போண்டி ஆக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வளர்ச்சின்னு வேற பேசுறதுக்கு சங்கிகள் வலதுசாரி சிந்தனையாளர்கள் வராங்க. இவ்வளோதான் ஏமாத்து வேலை. இதெல்லாம் என்னைக்கோ புரிஞ்சிருச்சு மக்களுக்கு. இவிஎம் வச்சு ஏமாற்றி மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
அது இப்போ இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ திட்டங்களே வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கிறத பார்க்குறோம். இதை தொடர்ந்து இப்போ நாங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் மும்மடங்கு வேகத்தில் நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வர போகிறோம், மக்களுக்காக செயல்பட போகிறோம்லாம் பேசியிருந்தாரு.
அது ரொம்ப முக்கியம். எந்த மக்களுக்காக அது சொல்ல சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். இருக்கிறதெல்லாம் கார்பரேட்டாக ஆக்கிட்டு இந்தியா அப்படின்ற பேரில் எந்த நிறுவனமுமே இல்லாத பண்ணி பண்ண போட பண்ண போகிறாங்க. அதான் பார்க்க போகிறோம்.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்
ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணுவாங்க. அதுக்கு தான் அவங்க இவிஎம்மை பற்றி பேசியிருக்கிறாங்களே, சான்றிதழெல்லாம் கொடுத்துருக்குறாங்களே, அது நியாயம்னு ப்ரூவ் பண்ணிடுச்சு, அது நேர்மையானதுன்னு ப்ரூவ் பண்ணிடுச்சுன்னு. இங்கே நூற்றி நாற்பது தொகுதியில் வந்துட்டு எண்ணப்பட்டதுக்கும் சொல்லப்பட்டதுக்கும் ஒரு வித்தியாசம் எவ்வளோ அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாம் கண்டுக்காதே பேசுகிறாங்க குடியரசுத் தலைவர் விட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை வச்சு எல்லாத்தையும் மீண்டும் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம்.
இப்போ மோடி அவர்களுக்கு வந்து எழுபத்தைந்து வயசு ஆக போகுது, இன்னும் ஒரு சில மூணு மாதங்கள் நாலு மாதங்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதுக்குள்ளேயே ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல வந்து ஆள் மாற்றம் மட்டும் வருமா?
இல்லை, அதுக்குள்ள ஒரு அதுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில தான் RSS ஈடுபட்டுருக்குதா பரவாயில்ல செய்திகள் சொல்லுது. பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து தெரியாது அவங்களுக்குள்ள எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்க போறாங்கன்றதெல்லாம் தெரியாது.
ஆள் மாற்றம் ஆனா நடக்கும் முதல் தெரியாது.
ஆனால் மோடியை வந்துட்டு மாத்துறதுக்கான முயற்சியில் RSS இருக்குதுன்றது அவங்க பேசுகிற பேச்சுலேருந்து தெரியுது.
நாடாளுமன்ற கட்டிடத்துல எதுக்கு செங்கோல் அப்படிங்கிற மாதிரி இப்ப எதிர்கட்சிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ பாஜகவினரும் நிறைய ஒரு ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. நான் ஒன்னொன்னே கேட்கிறேன். முதல்ல இந்த இது குறித்து உங்களுடைய பார்வை சொல்லுங்க.
இல்லை, செங்கோல் அங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் ஆரம்பத்திலே நான் முதல் நாளே நான் பேசினேன். அது ஒரு தொலைக்காட்சி வாதத்திலே நான் சொன்னேன். இப்போ நடக்கிறது மன்னராட்சியா மக்களாட்சியா?
மக்களாட்சி.
அது மக்களாட்சியினுடைய அடையாளம். அது செங்கோல் அப்படின்றது மன்னராட்சி, அரசியல் அரசாட்சியினுடைய அடையாளம் அது செங்கோல் அப்படின்றது. அதையும் மக்களாட்சியினுடைய அடையாளமாக்கணும். மக்களாட்சியினுடைய அடையாளம் அரசமைப்பு சட்டம். அதில் நீங்கள் தொட்டு கும்பிட்றீங்க, விழுந்து கும்பிடுறீங்க. நாளைக்கு வந்துட்டு சரஸ்வதி பூஜை அப்போ குங்குமமெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு கும்பிடுங்க, அது வேற கதை, உங்கள் பாடு. அரசமைப்பு சட்டப்படி நான் ஆட்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோலை தூக்கி இப்படி தூக்கி வந்து என்னன்னு அர்த்தம்? தப்பு. ரெண்டாவது, அது பேர் செங்கோல். செம்மையான நீதியை வழங்கக்கூடிய ஒரு அடையாளமாக அது அரசன் கையில் இருக்கிறது. அது நீங்கள் எங்கே நீங்கள் கொடுங்கோல் ஆட்சியில் நடத்துறீங்க, அது எதுக்கு செங்கோல் அடிக்கிறதுக்கா? எனவே அதை நீக்குங்கன்னு சொல்லி சமாஜ்வாடி சொல்றது கரெக்டு, நம்ம ஆதரிக்கிறோம். இந்த ஜனநாயக அரசியல் அது இருக்கக்கூடாது. ஜனநாயக அரசியலினுடைய ஒரு ச செயல்படக்கூடிய தளம் தான் நாடாளுமன்றம். அங்கே அது இருக்கக்கூடாது. அங்கே வச்சு இதை அழகு பார்க்குதுங்க. இதுங்களை என்ன சொல்கிறது? அவங்களுக்கு ஜனநாயகமும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, அவங்களுக்கு சுதந்திர போராட்டமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இந்த ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரங்களுக்கு அவங்க தெரிஞ்சதுக்கெல்லாம் வந்துட்டு வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருந்தாங்க, இப்போ கார்பரேட்டுக்கு அடிமையாக இருக்காங்க, அவ்வளோதான்.
நேரு காலத்திலே வந்து செங்கோல் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
நேருகிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தாங்க ஒரு ஏற்பாடாக, பவர் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றதெல்லாம் பவர் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பழைய இதுபடி அது ஒரு அடையாளமாக இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கதை விட்டாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேருக்கிட்ட கொடுத்தாங்க, இதை எடுத்துகிட்டு போயிட்டு மியூசியத்தில் வைக்கினாரு. அதான் மோடி சொல்கிறாரு, அப்படியேப்பட்ட பெருமை எடுத்துட்டு மியூசியத்தில் வைக்க சொல்லிட்டாருன்னு. அது மியூசியத்துக்கு உரியது தான். அது ஜவஹர்லால் நேரு பெரிய ஜனநாயகவாதி, அவருக்கு தெரியாது இதுக்கெல்லாம் இதுக்கு இது நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு. நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் ஏரோப்ளேனில் கொண்டு வாங்க, ராக்கெட்டில் கொண்டு வாங்க, அதை பற்றி என்ன அந்த ஆளுக்கு புரியும், இது வந்துட்டு ஜனநாயகத்துக்கு சம்மந்தப்படாத சமாச்சாரம்ன்ட்டு தூக்கி அதாங்க வைக்கிற இடத்துல வச்சுட்டார், அவ்வளோதான். இந்தியாவினுடைய தேசிய கொடி உயருது, யூனியன் ஜாக் கொடி இறங்குது. இதுதான் சினிமாவில் பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் பார்க்குறோம், இதான் காட்டினாங்க. அது சுதந்திர இந்தியா, வேற என்னது அது? அப்படி நேரு அப்படி செங்கோல் வச்சுட்டு அப்படி உட்காந்தாரா? இல்லை அதுக்கு முன்னாடி வயசுரா இப்படி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாரா? என்னன்னா அது அறிவு அப்படின்றதோ புரிதல் அப்படின்றதோ சற்றும் இல்லாத முட்டாப்பயிலுகை இவங்க, வேற ஒன்றும் இல்லை சொல்றதுக்கு. இவங்க போய் நேருவை போயிட்டு பழி தூத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி எவ்வளோ பெரிய ஆள் அவர்.
யோகி ஆதித்யநாத் வந்து இது குறித்து ஒரு பதிவே போடுறாரு. என்னன்னு போடுறாருன்னா, இப்போ தமிழர்களை வந்து இது அவமதிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இந்திய கூட்டணி கட்சிகள்லாம் வந்து செங்கோலை வந்து மியூசியம்ல வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இது தமிழருக்கு ஒரு ஆஹ் அவமதிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
தமிழர்களை வந்துட்டு மதிக்கிற விஷயத்தை எது மோடி செஞ்சார்? செங்கோல் அது இருக்கிற இடத்துல இருந்தது அப்படின்னா அதை பார்த்துட்டு பார்த்துட்டு போக போகிறான். எங்களும் எங்களை ஒன்றும் அதை மதிக்கிறது கிடையாது. அங்கே ஒரிசால போய் நின்றுக்கிட்டு இதே மோடி அங்கே இருக்கக்கூடிய அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய ரத்ன பண்டாரி அந்த புதையலினுடைய அந்த இதனுடைய சாவி வந்துட்டு த திருடு திருடி கொண்டு போயிட்டு தமிழ்நாட்டில் வச்சிருக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறதா அது? இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கே உட்காந்துட்டு ஒரு தமிழை எப்படி ஒரிசா வாழலாம், நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னது என்னது? அது ஜனநாயகமா? அது சொல்றதுக்கு நீ யார்? ஒரிசா இது ஒரிசாக்காரனா நீ? நீ குஜராத்தி. அப்போ அதே மாதிரி நாங்கள் உன்னை சொல்லியிருந்தோம்னா நீ வரக்கூடாதுங்க, அரசியல் பேசக்கூடாதுன்னு. அதான் எதிர்காலத்தில் வரப்போகுது. ரெண்டு குஜராத்திங்க தமிழ்நாட்டில் வந்துட்டு அரசியல் பண்ணக்கூடாது, உங்களுக்கு யோக்கியதை இல்லை, நாங்கள் உங்களை தேர்ந்தெடுக்கவும் இல்லை, வெளில போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போராட்டம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுவீங்க? நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது ஜனநாயகத்தை பற்றி பேச? யோகி ஆதித்யநாத் அவர் என்ன பண்ணுறாரு? தேர்தல் பரப்புரையில் இறங்குறாரு. முதல் நாளே இது எண்பதுக்கு இருபதுக்குமான சண்டைன்றாரு உத்தரப்பிரதேசனுடைய சட்டப்பேரவை தேர்தலில். முதல் நாள் முதல் பரப்புரையிலே அவர் சொல்றது எண்பதுக்கு இருபதுக்குமான சண்டை, அதான் அந்த தேர்தல். என்னது அது? முஸ்லீம்கள் இருபது பர்சன்ட் பேர் இருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில், அதை அவர் சொல்றாரு. இந்த தேர்தல் ஆணையம் வாயை பொத்திட்டு பேசாத வேடிக்கை பார்க்குது. இவங்க பேசுறாங்க ஜனநாயகத்தை பற்றியும் உரிமைகளை பற்றியும் பெருமைகளை பற்றியும். எங்களுக்கு தெரியாத விழுமியம் எதுக்கு அப்படின்னு நாங்கள் இப்போ ராஜராஜ சோழனை கொண்டாடிக்கிட்டா இருக்கிறோம். அது ஒரு காலகட்டம். அவர் விட்டு சென்ற நீதி என்ன, விட்டு சென்ற பாசன பரப்பு என்ன? அவர் வெட்டு அவர் ஒரு நதியே வெட்டி கொண்டாந்துருக்கிறான், வெட்டாருன்னு பேரு. நீ ஏதாவது பண்ணுவியா நீ? அந்த மாதிரி நீ பிரிட்ஜே போட தெரியாதவன், அது பொசுக்குன்னு உள்ளே போயிடுது. அது திறந்து வைக்கிறதுக்கு முன்னாடியே நீ ஒரு பெரிய பிரிட்ஜ் ஒன்று திறந்து வச்ச, இப்போ எல்லாம் விரிசல் விட்டுருக்குது. இருபது நாள் அது மேலே ஒரு கார் போகும், அது காணா போகும். என்ன அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு பேசுறதெல்லாம்? எனவே யாரை எங்கே வச்சு யாரை என்ன மதிப்போட கொண்டாடணுன்றதெல்லாம் தமிழனுக்கு தெரியும். இவங்க யாரும் சொல்லி தெரியும், நான் கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை.
சட்டப்பேரவையில நிறைய அமளிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருது. இப்போ வந்து அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் வந்து சஸ்பெண்ட்லாம் பண்ணி வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ அவங்க உள்ள இருந்து நிறைய கேள்விகள் கேட்டால் தானே அவங்களுக்கு வந்து பதில் கிடைக்கும். இப்போ வந்து வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுனாலயோ உண்ணாவிரதங்கள் நடக்கிறதுனாலயோ என்ன மாதிரியான தீர்வுகள் கிடைக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை, சட்டமன்ற வழிமுறைகளின்படி ஒரு முக்கிய மக்கள் பிரச்சனையை வந்துட்டு கேள்வி நேரத்தை தள்ளி வைத்து விட்டு விவாதிக்கலாம். விவாதிக்க தயார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி விவகாரத்தை உடனடியாக நாங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்க மாட்டோம், கேள்வி நேரத்துக்கு பிறகு தான் எடுத்துக்குவோம்னு சொல்லுது. முதல் நாள் வெளிநடப்பு பண்ணீங்க, ரைட்டு. மறுநாள் பேசாத உட்காந்துருந்துட்டு கேள்வி நேரம் முடிகிற வரைக்கும் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை பேசியிருக்கலாமே நீங்கள். ஆனால் மறுநாள் நீங்கள் வந்துட்டு எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படலைன்னு வெளில போகிறது, அப்புறம் அடுத்த நாள் வர்றது அதையும் சொல்லிட்டு வெளில போகிறது அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்னது? கேள்வி எழுப்பி அரசை வந்துட்டு நடவடிக்கை எடுக்க வைக்கிறதா இல்லை எஸ்கேப் ஆயிடுறதா?
அப்போது அந்த விவாதம் நடந்துருச்சுன்னா அதில் நம்மளும் பாதிக்கப்படுவோன்ற அச்சம் அவங்களுக்கு இருக்குது எதிர்கட்சிகளுக்கு. அதனால தானே ஓடிட்டுறீங்க வெளில. அப்போ இதனால் என்ன அர்த்தம்? வெளியில் வந்துட்டு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோத்தையும் சொல்லிட்டீங்க. அதுக்கு உள்ள அவர் பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதில் என்ன இருக்குது? அதுக்கப்புறம் வெளிநடப்பும் கருப்பு சொக்காய்க்கு கருப்பு சொக்காய்க்கும் உண்ணாவிரதத்துக்கும் உள்ளே பேச முடியாதெல்லாம் வெளில பேசிட்டீங்க. இது தவிர வேற ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா?
அடுத்த தொடர் வரை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வெளியே மட்டும் போராட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒன்று.
இல்லை, அந்த மாதிரி தான். உடனே அவங்கள வந்துட்டு பாருங்க, இது வரைக்கும் அவங்கள நீக்கிறோன்னு சொல்லி நீக்கிட்டாங்க, அவ்வளோதான், இதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் போய்ட்டு ஒரு ஒரு இடத்துல அதிமுக என்னன்னா இதை வச்சு சாக்கா வச்சு மறுபடியும் மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கான வழி வழிமுறை வந்துட்டு அவங்களுக்கு சரியாக வகுக்க தெரியல. இன்னமும் பழைய ஜெயலலிதா முறையில் வந்துட்டு கலாட்டா பண்ணுறது, எங்களுக்கு இடம் தரலன்னு சொல்றது, டிராமா பண்ணுறது அப்படின்றதுல அவருக்கு போகிறாங்க. அது நடக்காது.
ஆனா இப்ப என்னன்னா அதிமுக மட்டும்
இப்போ முன்னைய விட ஊடகத்தினுடைய பார்வை வந்துட்டு ரொம்ப ஆழமாக இருக்குது. இப்போ நம்ம கேட்குறோம்ல, கேள்வி நேரம்ன்றது அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் முடிஞ்சிட்ட உடனே நீங்கள் ஆரம்பிக்கலாமே கதையை. அதை விட்டு வெளில வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறதுல என்ன இருக்கு கேட்குறேன். என்ன சாதிச்சிட்டிங்க? அதனால என்ன மக்களுக்கு பலன் கிடைச்சிருக்குது சொல்லுங்க. அப்போ எல்லா விடயத்திலும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாத போறீங்கள. நான் வெளிநடப்பை முழுமையாக எதிர்க்கிறவன். அப்படியே நீங்கள் சரி கேள்வி நேரத்தில் உங்களுடைய ஒதுக்கி தர மாட்டேங்க, அது வரைக்கும் வெளிநடப்பு பண்ணிட்டு முடிச்சிட்ட உடனே உள்ள வந்து உட்காந்து இந்த கதையை ஆரம்பி கச்சேரி ஆரம்பி பண்ணலையே. அப்போ இந்த சின்ன புத்தி கூட இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது நம்ம?
அதுக்கே வந்து முதல்வர் அவர்கள் ஒரு விமர்சனம் கொடுத்திருந்தாரு, அவங்க வந்து வீண் விளம்பரம் தேடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை.
இல்லைங்க, அவர் மட்டும் என்ன பண்றாரு? அவர் என்ன செஞ்சிட்டாரு? மரக்காணத்தில் செங்கல்பள்ளி நடந்த மரணத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன சொன்னார் அவரு? சொல்லலை. இவர் கேட்டார் அவரு. அப்போ நடவடிக்கை இருந்தால் இது நடந்திருக்குமா? அப்போ இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க, இப்போ அறுபத்தாறு பேர், மூணு மடங்கு, ஆ எழுபது ஆயிடுச்சு.
எழுபது ஆயிடுச்சு, இப்போ எழுபது கிட்ட வந்துருச்சு.
சாதாரண உயிரா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு குடும்பத்தையே காப்பாற்றணுங்க இல்லையா அவங்களாம் செத்தவங்க. இப்போ அதெல்லாம் என்னன்றது தெரியாத விவரம் தெரியாத பேசுகிறாங்க சிலர்லாம். அவங்களுக்கா பத்து லட்சம் அப்படிலாம் பேசுகிறாங்க, அது வேற விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆனால் ஒரு குடும்பத்தை தாக்கணும் தானே, சாவறதுக்காக ஒன்றும் போய் குடிக்கலையே. அப்போ பொறுப்பேற்கிறவங்களுடைய தவறு தானே அது. அது அரசு ஆட்சி நிர்வாக அமைப்பு தானே. அப்போ அதை பற்றி தானே நம்ம கேள்வி கேட்கணும். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிறேன்னு அப்போ தான் சொன்னீங்க. அப்போ இரும்பு கரம் கொண்டு ஒடிக்கிறதா இப்போ எப்படி வந்திருக்குது? அதே மற்ற நாள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளாம் கேள்வி கேட்டோம். முதலாலே கேள்வி கேட்டோம் தொலைக்காட்சியில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊடகத்தில் கேள்வி கேட்டோம், பதிலே இல்லை. இது மக்களுக்கு புரியாதா? ஆனால் நீங்கள் புரிய வைக்கிறதோட ஊடகவியலாளர்களை நாங்கள் நிறைய புரிய வச்சிருக்கிறோமே. அப்போ இதில் என்ன இருக்குது? நீ எதிர்கட்சியாக இருந்து
இப்போ அதிமுக கூட தேமுதிக, நாம் தமிழர் கட்சி இவங்க எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தெல்லாம் கலந்துக்கிறத வந்து பார்க்க முடியுது. இதனால வந்து அவங்களுக்கு வலு சேருதா? இப்போ ஒரு எதிர்கட்சியா இருந்தாங்க ஆல்ரெடி.
ரொம்ப நாள் ஆகும் அதெல்லாம் பற்றி நம்ம அனுமானிக்கிறதுக்கு. எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறி வச்சு செய்கிறாங்க.
அது வரைக்கும் எவ்வளோ நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது பார்ப்போம். இப்போ அதை வந்துட்டு பேச முடியாது. கூட்டணி அரசியலை நோக்கி வந்துட்டு நாம் தமிழர் உட்பட எல்லாரும் மூவ் பண்ணுறாங்கன்றது தெரியுது. அது எங்கே போயிட்டு எப்படி அவங்க கூட்டணி சேர்றாங்கன்றதை வந்துட்டு பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு பார்க்கணும் பார்க்கணும் கொஞ்ச நாள் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி நெருங்கிக்கிறாங்கன்ட்டு. இப்போ நாம் தமிழரை வந்துட்டு அப்படியே அரவணைக்கிறதுல வந்துட்டு அதிமுக தயாராக இருக்குது. ஆனால் அதிமுகவை அரவணைச்சா நாம் தமிழர் கட்சி என்ன ஆகும்? விஜயகாந்த் ஆன மாதிரி ஆக வேண்டியதான். அது சீமானுக்கு தெரியும். அப்போ சீமான் எங்கே போவார்? விஜய் நாடி போவார். தம்பி விஜய் கூட்டணி, ஆமாம் எடுத்துக்கோங்க உண்மைதான் அப்படின்னு சொல்லி அங்கே போகிறாரு. அவர் ஏற்றுக்கிறணும், அவர் உடன்படிக்கை உடன்பாட உடன்படணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ அதிமுகவினர், தேமுதிகவினர், இப்போ நாம் தமிழர்லாம் உள்ள சேர்ந்து ஒரு சைடு போராட்டம் பண்ணிட்டு இருந்தா, இப்போ அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் அவங்களாம் வந்து இடஒதுக்கீடு அது குறித்து ஒரு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு.
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கீட உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி பார்த்து நிராகரிக்கப்பட்டு விட்டது. ஏன் நிராகரிக்கப்பட்டது அப்படின்ற அந்த உண்மையை அவர்கள் உணராமலேயே தமிழக அரசு கொடுக்கலாம், தமிழக அரசு எடுக்கலாம், சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரட்டி பிரட்டி மீண்டும் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை இந்த விடயத்தில் வந்துட்டு மோடி அரசை காப்பாற்றிக்கிறணும், தமிழக அரசை எதிர்த்து அரசியல் பண்ணணும், அதை மக்களும் நம்பணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதெல்லாம் மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு இல்லை. திட்ட தெளிவாக உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்புல சொல்லிடுச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை சொன்ன அதே தீர்ப்பை ஆமோதிச்சு இறுதி தீர்ப்பு வழங்கிய சென்னை உயர்நீதி இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, வன்னி பெருமக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்கீடு இதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் பிரிவில் இருந்து கொடுக்கப்பட்டதுக்கு பயன்படுத்தப்பட்ட டேட்டா ரொம்ப பழமையானது ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவங்களுடைய பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடஒதுக்கீடுன்றது கிடையாது. அவங்களுடைய சமூக, கல்வி, பொருளாதார பிற்பட்ட நிலையை வந்துட்டு ஆழமாக உறுதி செய்யக்கூடிய தரவுகள் இல்லை. அது கொண்டு வாங்க, அப்புறம் பார்க்கணும். அதுக்குதான் சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்றாரு ஸ்டாலின். ஆனால் இவங்க வந்துட்டு இல்லை இல்லை நீங்களே செய்யலாம் அப்படின்றாங்க. ஒரு சமூகத்துக்காகலாம் செய்ய முடியாது, எல்லாருக்காகவும் தான் செய்யணும் அது. அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுக்கிறவங்க தான் செய்யணும். இவர் வந்துட்டு சர்வே எடுக்கலாம், ஒரு மாநில அரசு உரிமை இருக்குது அப்படின்றாரு. இவங்க கிடையாதுன்றாங்க. இவ்வளோதான் வித்தியாசம். ஒரு மாநில அரசு செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு சமூகத்தினுடைய நிலையை அறிந்து அது எந்த பட்டியலில் சேர்க்கலான்ற பரிந்துரையை செய்யலாம். ஆனால் ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார, சமூக, கல்வி நிலை எல்லாத்தையும் கண்டுக்கக்கூடியது அது விரிவான ஒரு சர்வே பண்ணணும் அப்படின்னா அது அரசமைப்பு சட்டப்படி அது வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி செய்யறதுக்கு ஏன் இவங்க தயங்குறாங்க? அதையே இவங்களை வற்புறுத்த மாட்டேங்கிறாங்க. இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ பாமக வந்து பாஜகவோட கூட தானே நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க. நீங்க வந்து நேரடியாக மத்திய அரசுகிட்டே கேட்கலாம்ல, பாஜக சார்பேவே நீங்க வந்து இந்த விஷயத்தை முன்னெடுக்கலாம்ல, ஏன் வந்து
இல்லை, பாஜக வந்துட்டு கேள்விக்கு உட்படுத்த மாட்டேங்கிறாங்க.
இப்போ என்எல்சியில் வந்துட்டு விவசாய நிலங்கடையெல்லாம் வந்துட்டு ஆட்டை போடுறது யாரு? நிறுவனம், அந்த கம்பெனி தானே. கம்பெனி யாருடைய கம்பெனி அது? இந்திய ஒன்றிய அரசு நிறுவனம் தானே. ஆனால் இவங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் போராடுவார் அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ். இது என்னது இது? அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி ஐயா பண்ணாதீங்க, இதெல்லாம் விவசாய நிலங்கள்லாம் வீணாக போயிடும், ஒன்றும் இல்லாத போயிடும், அவங்களுக்கு விவசாயமும் ஒன்றும் இல்லாத போயிடும், தமிழ்நாட்டுக்கு அது தேவையில்லை, இந்த என்எல்சினால எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த பெனிஃபிட் இல்லை அப்படி தானே சொல்கிறார் அன்புமணி ராமதாஸ். அப்போ இது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்ல வேண்டியதான், அங்கே சொல்ல மாட்டார். இங்கே தமிழக அரசியா நிலையை அங்கே ஏற்படுத்துதுன்னு இங்கே தான் பாய்வார் அவர். அது அவங்களுடைய, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்க. மோடியை ஒத்த சிந்தனை அவங்களுக்கும் இருக்குது. நம்ம சொல்கிறத மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தோல்விக்கு பிறகு அப்படி நம்புறாங்க அப்படின்னா அவங்கள பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்?
இப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நகர்றாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம்.
ஆ ஆ
இப்போ பார்க்கும்பொழுது இப்போ புதுசாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் நாங்கள் வந்து நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் இப்போ விஜய் வந்து அதில் பத்தாவது பன்னிரெண்டாம் வகுப்புல யாரெல்லாம் அதிக மார்க் எடுத்துருக்காங்களோ அவங்களாம் பாராட்டி பரிசெல்லாம் கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ பேசும்பொழுது சரியான தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. அது வந்து இப்போ பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னே பார்க்கலாம் அரசியல் களத்துல.
அவர் ஒன்றும் சர்ச்சையெல்லாம் ஏற்படுத்தலைங்க. இதை வந்துட்டு பெருசாக எடுத்துட்டு நம்ம தான் விவாதிக்கிறோம். அவர் ஒரு ஒரு இடத்துலையும் தலைவர் வேணும்னா, தலைவர்னா பொறுப்பு, பொறுப்புனா உணர்தல் வேணும், தெளிவு வேணும், மக்களிடையே தெளிவு வேணும். அதனால தான் செய்தி வதந்தி இதெல்லாம் பற்றி அவர் கருத்து இதெல்லாம் பற்றி அவர்லாம் சொல்கிறாரு. அவரும் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. அவர் சார்ந்து இருக்கக்கூடிய ரசிகர்களும் தெரிஞ்சிக்க கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்குது அரசியல்வாதம். அவர் வெளியில் வந்துட்டு ஒரு மாநாடு போட்டு அவருடைய கட்சியினுடைய கொள்கை பிரகடனத்தை அவர் வெளியிட்டுட்டோம். அதுக்கப்புறம் அவரை பற்றி நம்ம முழுமையாக அவர் விவாதிக்கலாம்.
இப்போ போதை குறித்துலாம் அவர் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து
அது வந்துட்டு ஒரு அக்கறை சார்ந்த ஒரு விடயம் தான். அவர் சொல்றது என்னன்னா, போதைப் பொருள் எல்லாத்தையுமே அரசாங்கமே செஞ்சிட முடியாது, அரசாங்கத்தை எதிர்பார்த்து நிற்க முடியாது, நம்மளும் நம்மளை காப்பாற்றிக்கிறணும். அந்த அடிப்படையில் போதைப் பொருள் ஒழிப்பு தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி ஏற்க செஞ்சிருக்காரு. வரவேற்கத்தக்க விஷயம். அதான் சொல்றாரு, ஒரு தலைவனாகவும் ஒரு குடும்ப தலைவனாகவும் நான் அதை சொல்றேன் அப்படின்ட்டு. அது வந்துட்டு ஒரு அக்கறையின் பார்ப்பட்ட ஒரு வெளிப்பாடாக தான் நான் கருதுறேன்.
இப்போ விஜயோட வந்து சீமான் அவர்கள்லாம் வந்து கூட்டணி வைப்பதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் கூட போயிட்டு இருந்தது. வாழ்த்துக்கள் நடுவில் வந்து பிறந்தநாள் போதெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறத பார்க்குறோம். இப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி மாணவர்களுக்கு பண்றதெல்லாம் கூட வாழ்த்து தெரிவிக்கிறத பார்க்குறோம். ஆனால் இப்படி இருக்கும்போது இப்போ அதிமுகவோட கூட அவர் இருப்பார். அப்போ யாரோட கூட்டணி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல.
அதான் அவருடைய மாநாடு முடியட்டும். இந்த மாநாட்டில் அவர் என்ன சொல்றாருன்றதை பொறுத்து தான் நம்ம கருத்துக்கள் எல்லாம் சொல்ல முடியும். இப்போ அவர் எந்த பக்கம் போவாருன்றது நமக்கு தெரியாது. அவரே சொல்லாத விடயத்தை நம்ம ஏன் பேசணும்? அப்படி ஒன்றும் அரசியல் யாருக்காகவும் காத்துக்கிட்டு இல்லை. அவர் ரெண்டு வருஷம் அரசியல் காத்துட்டு இருக்கணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அரசியல் காத்துட்டு இருக்குதான்றதை பார்ப்போம்.
சரி, பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.